வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தர்பூசணி ஜுஸ். நீர் சத்து அதிகம் உள்ளது, உடம்புக்கு குளிர்ச்சியானது. அதை வச்சு எப்படி ஜூஸ் சூப்பராக போடலான்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு முழு தர்பூசணி பழம் எடுத்திருக்கோம். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக ரெட் கலராக சூப்பராக இருக்குது. இதே இப்போ ஒரு கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். சிலருக்கு தர்பூசணி பழம் அப்படியே சாப்பிட பிடிக்கும், சிலருக்கு ஜூஸாக போட்டால் பிடிக்கும். உங்களுக்கு அப்படியே சாப்பிட பிடிக்குதுனாலும் சாப்பிட்டுக்கோங்க. இது ஜூஸாக போடும்போது இன்னுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு பழம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட சீனி பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துருக்கேன், போதும். பழம் நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால இந்த அளவு சீனி இதுக்கு சரியாக இருந்துச்சு. இதை இப்போது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கிளாஸில் ஐஸ் டியூப் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடுவோம். நம்ம அடித்து எடுத்துருக்கிற வாட்டர்மெலன் ஜூஸையும் இதோடையே சேர்த்துக்கலாம். இது மேலே குட்டி குட்டியாக கட் பண்ண தர்பூசணி பீசஸ் இதோடு சேர்த்துக்கிடுவோம். இது குடிக்கும் போது வாயில் கடிப்பட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புதினா சேர்த்து தர்பூசணி ஜுஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே எடுத்த மாதிரி தர்பூசணி அப்புறம் சுகர் பவுடர் எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு தர்பூசணியும் ரெண்டு டீஸ்பூன் அளவு சுகர் பவுடரும் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக புதினா இலைகள் எடுத்திருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் அளவு ஜூஸ் இதோட சேர்த்து புழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு இஞ்சி சேர்க்க பிடிக்கும்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இஞ்சி சேர்க்கலை. பாதாம் பிசினும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். கிளாஸில் ஐஸ் டியூப் சேர்த்துட்டு நம்ம அடித்து எடுத்துருக்கிற தர்பூசணி ஜூஸை இதோடு சேர்த்துருவோம். புதினாவும் லெமனும் நம்மளுக்கு புத்துணர்ச்சி தர்றது. தர்பூசணி உடம்புக்கு குளிர்ச்சி, தண்ணி தாகத்தை அடக்கிறது, நீர் சத்து நிறைஞ்சது. இதே மாதிரி புதினா லெமன் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் குளிர்ச்சியாக புத்துணர்ச்சியாக இருக்கும். நாங்கள் இப்போ சில்லுன்னு தர்பூசணி ஜுஸ் குடிக்க போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.